நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
சிறுமியை கர்ப்பமாக்கியவரை விடுவிக்க ரூபாய் ஐம்பதாயிரம் லஞ்சம் வாங்கிய மகளிர் இன்ஸ்பெக்டர் கைது. பாலக்கோட்டில் பரபரப்பு. தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் அடுத்த தும்பல அள்ளி கிராமத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளி. இவர்களுக்கு மூன்று மகள்கள். கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இவர்களது பதினாறு வயது உடைய இரண்டாவது மகள் அதே ஊரைச் சேர்ந்த வாலிபர் ஒருவரை காதல் திருமணம் செய்து கொண்டார். இதில் சிறுமி நான்கு மாத கர்ப்பமாக இருந்ததை கண்டறிந்த சமூக நலத்துறை அலுவலர் இதுகுறித்து பாலக்கோடு அனைத்து மகளிர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் வீரம்மாளுக்கு தகவல் அளித்தார். இதையடுத்து இரு தரப்பினரையும் அழைத்து விசாரணை செய்த இன்ஸ்பெக்டர் வீரம்மாள் சிறுமியை திருமணம் செய்து கொடுத்ததற்காக குழந்தை திருமண தடுப்புச் சட்டத்தின் கீழ் உங்களை கைது செய்து சிறையில் அடைக்க உள்ளதாகவும் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தால் வழக்கை கைவிட்டு விடுவதாகவும் கூறியுள்ளார். பணம் கொடுக்க விரும்பாத சிறுமியின் தாய் இதுகுறித்து தருமபுரி ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு டிஎஸ்பி நாகராஜுக்கு புகார் அளித்தார். இதையடுத்து சிறுமியின் தாயிடம் ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளுடன் ஐம்பதாயிரம் ரூபாயை கொடுத்து அனுப்பியவர்கள் டிஎஸ்பி நாகராஜன், இன்ஸ்பெக்டர் பெருமாள் தலைமையிலான போலீசார் பின்தொடர்ந்து சென்றனர். மகளிர் காவல் நிலையம் அருகில் மறைந்து நின்று காத்திருந்தனர். சிறுமியின் தாயிடமிருந்து இன்ஸ்பெக்டர் வீரம்மாளிடம் லஞ்ச பணம் ஐம்பதாயிரம் பெறும்போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் வீரம்மாளை கைது செய்து விசாரணை நடத்தினர். சுமார் ஒரு மணி நேரம் நடத்திய விசாரணையில் லஞ்சம் வாங்கியது உறுதி செய்யப்பட்டதை அடுத்து இன்ஸ்பெக்டர் வீரம்மாளை கைது செய்து தருமபுரி சிறையில் அடைத்தனர். லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் இன்ஸ்பெக்டர் வீரம்மாள் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.